அறுபது ஆண்டுகளாக இந்த ஊர் தோன்றிய முதல் இந்த ஆலயம் வந்து அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் அருகாமையில் சரோஜினி பல் மருத்துவமனை கடந்த ஆறு ஆண்டுகள் ஆறு மாதங்களாக செயல்பட்டு வருகிறது. அந்த ஆறு மாதத்திலேயே இந்த அரச மரத்தை அகற்ற வேண்டும் என்று தன்னுடைய பண பலத்தாலும் அரசியல் செல்வாக்காலும் அதிகாரமுடைய ஒத்துழைப்பாலும் மரத்தை அகற்ற நேற்று இரவு பத்தொம்போது ஒம்பது இருபத்தி நான்கு இரவு அகற்ற சரோஜினுடைய மண் பல் மருத்துவமனையுடைய அடியாட்கள் பதினைந்து நபர்கள் வெட்ட முயற்சி செய்தனர். ரோட்டிலே செய்து சென்று கொண்டிருந்த நபர்கள் ஊர் மக்களுக்கு தகவல் தெரிவித்து ஊர் மக்கள் அனைவரும் ஓடி வந்து அடியாட்களை துரத்தியவுடன் மரம் வெட்டுமானது மரம் வெட்டும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டது. காலையிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மாவட்ட காவல்துறை அலு அலுவலர்களையும் தொடர்பு கொண்டு மரம் வெட்டாமல் இருக்க, கோயிலுடைய புனிதம் காக்க ஊர் மக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு வேண்டுகிறோம் என்று எங்களுடைய கோரிக்கைகளை வைத்தோம். அதிகாரிகளையும் நெடுஞ்சாலைத்துறை அலுவலர் அவர்களும் மரத்தை அகற்ற இல்லை ஆளை வணங்க மாட்டேன் என்று உறுதி கூறியுள்ளார். நேற்றிரவு மரத்தை வெட்டுவது போல் இன்று இரவும் மரத்தை வெட்ட அடியாட்கள் வந்தால் என்ன செய்வது என்று ஊர் மக்களாகிய நாங்கள் அனைவரும் மரத்தை பாதுகாக்க இரவு காவல் காத்து கொண்டிருக்கிறோம். மாதேஸ்வரன்.
இது பைபாஸ் ரோட்டில் வந்து இருக்குது. இப்போ காசி விஸ்வநாதர் ஆலயம் இது. இந்த கோயில் வந்து பிரதோஷம், இந்த மாதிரி ஈஸ்வரனோட சம்மந்தப்பட்ட அத்தனை விசேஷமும் நடக்குது. தலவருஷமாக வந்து இந்த அரச மரம் இருக்குது. ஏறத்தாழ வந்து இந்த சாமியை வந்து கும்பிடும்போது இந்த மரத்துக்கும் வந்து அந்த மரியாதை கொடுத்து தான் எல்லாருமே வந்து வணங்கி வர்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ சமீபத்தில் இந்த தாவை வாங்கி இந்த ஆஸ்பத்திரி கட்டின இந்த சம்மந்தப்பட்ட நிர்வாகம் இந்த மரத்தை எடுக்கிறதுக்கோசரம் படாத அவஸ்தைப்பட்டு அங்கங்கே வந்து ஏற்பாடு செய்திருந்தது. நேற்று வந்து திரும்பி வெட்டுறதுக்கோசரம் அந்த மாதிரி ஒரு தகவல் வந்து நாங்கள் நேற்று வந்தோம். அதுக்கு முன்னாடி இருந்தவங்களை வந்து நாங்கள் வந்து வந்து பேச முன்னாடி ஓடி போயிட்டாங்க. திரும்ப இன்றைக்கி வந்துடுவாங்களோன்ற ஒரு அச்சம் இருக்குது. ஏன்னா அவங்க வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது மாதிரி தகவல் வந்துச்சு. அதனால் இன்றைக்கி வந்திருக்கிறோம். அதனால் வந்து சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் அத்தனை பேர்கிட்டயுமே நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம். அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்குது. இருந்தாலும் நாங்களும் வந்து எங்களுடைய இது வந்து பாதுகாக்கணுன்ற ஒரு உரிமையோடு இங்கே வந்து உட்காந்துருக்கிறோம்.